வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. டிசம்பர் பத்தொன்பது தன்முனைப்பு என்கிற தலைப்பிலே தான் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைக்கு சிந்திக்க சொல்கிறார்கள். தன்முனைப்பு என்பது என்ன என்று கேட்டால் அருள் தந்தை அவர்கள் அழகாக சொல்வார்கள், தான் தனது என்னும் மோசமான இணையர்களுக்கு பிறந்தவைதான் வாழ்க்கையிலே உண்டாகிற அத்துணை சிக்கல்களும் பழி செயல்களும் என்று குறிப்பிடுவார்கள். அந்த தான் தனது என்கிற அந்த செருக்கை பற்றி தான், ஈகோவை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கிறோம். நான் சமீபத்தில் ஒரு கவிதை இயற்றினேன். தன்னிலை மறந்து தருக்கராய் திரியும் எவரையும் எனக்கு பிடிக்காது, அவர்கள் என் இனம் என் ஜாதி என்றாலும் என் கவிதை ஏற்றி படிக்காது என்று அந்த கவிதை வரிகளிலே சொல்லியிருப்பேன். உண்மையில் தன்னிலை மறந்து தருக்கராய் திரிபவர்களை பற்றித்தான் இன்று நாம் பேசுகிறோம், பேச இருக்கிறோம். ஆனால் அந்த கவிதை வரிகளிலே கூட கொஞ்சம் செருக்கு முறுக்கேறி இருப்பதை நான் உணர்கிறேன். உண்மையில் ஒரு மனிதன் அந்த செருக்கினை எப்படி பெறுகிறான், ஈகோவை எப்படி பெறுகிறான் என்றால், தனக்கு வாய்த்திருக்கிற உடல் வலிவு, புகழ், செல்வம், அறிவு நுட்பம், திறமை ஆகியவெல்லாம் தனக்கு மட்டுமே வாய்த்திருக்கிறது என்கிற ஒரு மயக்க நிலையில் இருப்பதுதான் செருக்கு என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். அப்படி அல்ல. ஒரு மனிதன் பார்க்கிறான், காட்சிகளை பார்க்கிறான், இயற்கை காட்சிகளை கண்டு ரசிக்கிறான் என்றால் அந்த கண்கள் அவனால் படைக்கப்பட்டவைகள் அன்று. அதே போல இசை வெள்ளத்தில் மூழ்குகிறான், இசை கேட்டு ரசிக்கிறான், ஆனால் அந்த காதுகள் அவனால் படைக்கப்பட்டவை அன்று. அதுபோலவே தான் இந்த உலகில் எதுவும் ஒரு மனிதனால் படைக்கப்பட்டவை அன்று. எல்லாம் வல்ல இறையாற்றல் அல்லது இயற்கை எல்லா மனிதர்களுக்கும் இந்த உலகிலே பிறந்த அத்துணை பேருக்கும் சமமாக படைத்திருக்கிறது. எப்படி காற்றும் நீரும் பொதுவும் போல எல்லாவும், எப்படி ஒரு திறமை என்றாலும் சரி, அது செல்வ வளமாக இருந்தாலும் சரி, அறிவு நுட்பமாக இருந்தாலும் சரி, எல்லா மனிதருக்கும் அது வாய்க்கும், யாருக்கும் அது வாய்க்காமல் போகாது என்கிற நிலையில் மயக்க தெளிவு பெற்று வாழ வேண்டும். ஆனால் உண்மையில் மயக்க நிலையில் வாழ்கிறார்கள். ஏன் அந்த மயக்க நிலை என்று அருள் தந்தை அவர்கள் கேட்கிறார்கள். எல்லோருக்குமான அந்த உலகத்தில் நாம் எல்லோரையும் சமமாக பாவிக்கிற நிலைக்கு அந்த பக்குவப்பட்டு விட்டால் தன்முனைப்பு காணாமல் போய்விடும் என்று அருள் தந்தை அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுகிறார்கள். அதற்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் ஒரே ஞானம்தான் வேண்டும். அது நாம் கொண்டு வந்தது எதுவும் இல்லை, நம்மால் படைக்கப்பட்டவை எதுவும் இல்லை. அப்படி படைக்கப்பட்டவை எல்லாம் இறையாற்றலால், அணுக்களின் கூட்டுகளால், அணுக்களின் தொகுப்பால் அமைக்கப்பட்டிருக்கிறது எனும்போது அது எல்லாருக்குமானது, எல்லாருக்கும் வாய்க்கும் என்று மனநிலை கொண்டு விட்டால் தன்முனைப்பு தானாக அகன்றுவிடும். உண்மையில் மனிதன் அவனுடையந்து அகற்ற வேண்டியது இந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்பதாகும். நானே உயர்ந்தவன் என்கிற எண்ணம் தேவையற்றது. தன்னை விட மற்றவர்கள் தாழ்ந்தவர்கள் எண்ணம் என்ற எண்ணம் முற்றிலும் தேவையற்றது என்ற கருத்தினை அருள் தந்தை அவர்கள் இன்றைய சிந்தனையிலே தந்திருக்கிறார் என்ற செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.